சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுவதற்கு வந்து ரெடியாக வந்து இருக்காங்க. ஆனால் நான் வந்து புட் ஆப்ஷன் சைடு வந்து இருக்கேன். ஸோ மற்ற மார்க்கெட்லேயும் இதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். நான் ஏன் புட் ஆப்ஷன் சைடு இருக்கேன், என்னென்ன ரீசன்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப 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 தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லி தர்றதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிஃப்டியில் கேப் அப்பாகவும் ஃப்ளாட்டாகவோ கேப் டவுனாகவோ ஓப்பன் ஆகும்போது என்னென்ன பிளான்ஸ் என்கிட்ட இருக்குது, எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிஃப்டி இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆனது ஒரே ஒரு அப்சைட் மொமெண்ட்டை வந்து கொடுத்தாங்க. அதற்கு பிறகு மார்க்கெட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக வந்து கொடுத்துருக்கு. அப் சைட்லேயும் போகலை, டவுன் சைட்லேயும் போகலை. ஒரு லாங் லீவுக்கு அப்புறம் வரக்கூடிய மார்க்கெட் அப்படின்றது டோட்டலாக ஒரு சைட்வேஸாக முடியக்கூடிய சூழ்நிலையில் வந்து இருக்குது. இப்போ நாளைக்கு மார்க்கெட் கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து ஓப்பன் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? இப்போ 21,450 கிட்ட ட்ரேடு வந்து நடந்துகிட்ருக்கு. ஓப்பன் ஆகும்போது ஒரு 520 அந்த ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆகுறாங்கனாலும் 560 600. சரிங்களா? இந்த ஜோனுக்குள்ளே வருவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது. இதை தாண்டி ஒரு கேப் அப் ஓப்பனிங் கொடுக்குறாங்க அப்படின்னா என்கிட்ட எந்த பிளானும் வந்து கிடையாது. இந்த ஜோன் அல்லது இந்த ஜோனுக்கு பிலோவாக வந்து ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் புட் ஆப்ஷன் சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்பாட். சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தின் ஹை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா 21,600. சரிங்களா? இந்த இயரோடைய ஆல் டைம் ஹை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா 21,600. இந்த நிஃப்டி இன்டெக்ஸோடைய ஆல் டைம் ஹை எது அப்படின்னு கேட்டாலும் 21,600. ஸோ ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸில் நாம் வந்து ட்ரேட் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் டைம் தான் இங்கே வந்து ரிஜெக்ஷன் எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த புள்ளியிலிருந்து ஃபஸ்ட் டைம் மார்க்கெட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷனை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ செகண்ட் டைம் இங்கேருந்து ரிஜெக்ஷன் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது மார்க்கெட் நாளைக்கு கேப் அப்பாக ஓப்பன் ஆகி இந்த ஜோனில் ட்ரேட் வந்து நடக்குது அப்படின்றப்போ நல்ல பேட்டர்ன் ஃபார்மேஷன் கிடைக்குது அப்படின்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போவோம். சரிங்களா? 21,600 தானே ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இந்த 21,600 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ண உடனே கால் ஆப்ஷன் சைட் போயிடலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஏழாவது அறிவு சொல்லும். அதை மட்டும் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய அலர்ட்டே அதுதான். சரிங்களா? 21,600 பிரேக் அவுட் பண்ண உடனே உடனே வந்து கால் ஆப்ஷன் போகணும் அப்படின்ட்டு அலர்ட் வரும். அதை வந்து நெக்லேட் பண்ணிடுங்க. 21,600இல் ஃபேக் அவுட் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 21,600 தாண்டி மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணட்டும், அதற்கு பிறகு வந்து பை பண்ணுங்க. கால் சைட் போவதற்கு நல்ல அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனால் 21,600 ஒரே ஒரு கேண்டில் வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் என்ட்ரி வந்து எடுத்துடாதீங்க. ஓகே, இப்போ நம்மளுடைய பிளானுக்கு வருவோம். இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் ஒரு டபுள் டாப் பேட்டர்னோ அல்லது ஒரு ட்ரிபிள் டாப் பேட்டர்னோ இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன்களை உருவாக்கும் போது அதை பொறுத்து நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். சரிங்களா? அங்கேருந்து விழுக போகிறத டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,475. சரிங்களா? ஒரு 21,525 அதை பேஸாக வச்சு ஒரு பேட்டர்ன் உருவாகுதுன்னா கூட நமக்கு ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 21,475 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 21,425 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த டார்கெட்டு என்ன அப்படின்றத பேசுவோம். இப்போ மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதுன்னா எந்த மாதிரி ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது 21,400, 21,480. சரிங்களா? 21,400லிருந்து 21,480 கிட்டத்தட்ட 80 புள்ளிகளுக்கு நடுவில் எந்த வித ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது இதே ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாகவும் இது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும் எடுத்துக்கிட்டு எங்கே வந்து பிரேக் அவுட் நடக்குதோ அதை பொறுத்து நம்ம வந்து கால் சைடோ அல்லது புட் சைடோ போகலாம். சரிங்களா? ஸோ அதனால் இங்கே ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது இந்த ரெண்டு லெவல்ஸ் தான் ஸ்ட்ராங்கான லெவலாக இருக்கும். இன்கேஸ் மார்க்கெட் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ தான் நமக்கு பிளானில் சேஞ்சஸ், ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து கொண்டுட்டு வரும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் இப்போது இது இங்கே இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்ட்ரெண்டாக வந்து ஒரு கன்சாலிடேஷன் வந்து நடந்துகிட்ருக்காங்க. எங்கே வந்து கன்சாலிடேஷன் நடந்துகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,419 அப்படின்ற ஒரு ஜோன். சரிங்களா? இது ஒரு சூப்பர் புல்லிஸ் லெவல். ஸோ இந்த சூப்பர் புல்லிஸ் லெவலுக்குள்ளேயே இன்னும் வந்து கன்சாலிடேஷன் நடந்துகிட்ருக்கு.
பட் மார்க்கெட் நாளைக்கு கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போது ஏறக்குறைய 21,383லேருந்து 21,354 அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்ஸாக வந்து செயல்படும். சரிங்களா? மார்க்கெட்டில் இந்த கேப் டவுன் ஓப்பனிங் அப்படின்றது நமக்கு இங்கே ஒரு பேட்டர்ன்ஸே வந்து உருவாக்கலாம், அல்லது இங்கேருந்து புல்பேக் தரக்கூடிய வால்யூமே வந்து உருவாக்கலாம். அப்படி இந்த ஜோனை எப்பொழுது மார்க்கெட் வந்து சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு பேட்டர்ன்ஸை உருவாக்கி வந்து ரிவர்சல் எடுக்குதோ அப்போது ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்றது 21,420, ரெண்டாவது டார்கெட் அப்படின்றது 21,450, மூணாவது டார்கெட் அப்படின்றது 21,480. சரிங்களா? ஸோ இங்கே கால் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து மறந்துட வேண்டாம். சரிங்களா? எப்பொழுது 21,354 அப்படின்ற லெவலுக்கு பிலோவாக சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்பொழுது ஃபஸ்ட் டார்கெட் 21,325. 21,325 பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா 21,300, 21,275, 21,240 வரைய வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இங்கே இருந்து மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணும்போது இந்த அளவுக்கு வரலாம். இப்போ மார்க்கெட்டில் இன்னும் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்ளை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஷார்ப்பான ஃபால் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஷார்ப்பான ஃபால் அப்படின்றது நடக்கலைனாலும் மார்க்கெட் நிச்சயமாக இந்த ஜோனில் இருந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பேங்க் நிஃப்டியில் எப்படிலாம் ட்ரேட் பிளான் வந்து நாளைக்கு வச்சுருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை பார்ப்போம். சரிங்களா? பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்ட்ராங்கான ரெண்டு கான்ஃபிடென்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய லெவல்ஸை பற்றி நேற்று ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருந்தோம். அந்த லெவல்ஸை பொறுத்த வரைக்கும் 47,642 அப்படின்ற புள்ளியை தொடும்போதெல்லாம் மார்க்கெட் அப்சைட் போகும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப் மூமெண்டம் கொடுத்துருக்கு. 47,850 அப்படின்றது டார்கெட்டாக கொடுத்துருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 47,840 வரைக்கும் வந்து போயிருக்கு அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட் இந்த லெவல்ஸில் இப்படி வந்து சஸ்டைன் வந்து நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கேப் அப்பாக ஓப்பனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு பட்சத்தில் நமக்கு 48,071, சரிங்களா, 47,750 வந்து க்ளோஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது 47,900 அந்த ஜோனில் வந்து ஓப்பன் ஆகுறாங்க. 48,071 அப்படின்ற புள்ளி மார்க்கெட் வந்து டச் பண்ணுறாங்க அப்படின்றப்போ இங்கேருந்து வால்யூம் உருவாகலாம் அல்லது இங்கேருந்து பேட்டர்ன் உருவாகலாம். அதை பொறுத்து மார்க்கெட் வந்து ஃபால் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த 48,071 அப்படின்ற புள்ளியை பற்றி முன்கூட்டியே ரொம்ப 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 தெளிவாக வந்து பேசியிருந்தேன். இருந்தாலும் இன்னொரு டைம் வந்து பார்க்கலாம். 48,071 அப்படின்ற புள்ளியை எப்பொழுது மார்க்கெட் டச் பண்ணுதோ அங்கேருந்து ஃபால் வந்து நடக்குது. ரீடெஸ்ட் பண்ணுறாங்க, ஃபால் வந்து நடக்குது. எகைன் டச் பண்ணுறாங்க, ஃபால். எகைன் ஃபேக் அவுட் பண்ணுறாங்க, ஃபால். டச் பண்ணுறாங்க, ஃபால். சரிங்களா? ஸோ 48,071 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போதெல்லாம் தொடுகிறதோ அப்போதெல்லாம் வந்து ஃபால் நடக்குது. ஸோ அதனால் இந்த லெவலை மார்க்கெட் வந்து டச் பண்ணும்போது நமக்கு உண்டான பேட்டர்னோ அல்லது வால்யூமோ உருவாகும் போது மிஸ் பண்ணாமல் நான் வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். 48,071 மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்க, சஸ்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷன் தானே போகலாம், அதுதானே வழக்கம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினைக்கலாம். பட் அங்கே தான் வந்து பெரிய சிக்கலே வந்து நடந்திருக்கு. இங்கேயும் பிரேக் அவுட் பண்ணுறாங்க, சஸ்டைன் பண்ணுறாங்க, இங்கேயும் பிரேக் அவுட் பண்ணுறாங்க, சஸ்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த 48,071 அப்படின்ற லெவலில் நமக்கு கன்சாலிடேஷன் அப்படின்றது, சஸ்டைன் அப்படின்றது எப்படி வந்து இருக்கணும் அப்படின்னா ஒரு பேட்டர்னாக உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து என்ட்ரி எடுக்கலாம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர் அப்படின்றவங்க ஒரு பேட்டர்னை பேஸ் பண்ணி என்ட்ரி எடுக்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ஸாக வந்து உருவாக்கலாம். அது டபிள்யூ பேட்டர்னாக இருக்கலாம், சின்னதாக ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் உருவாகலாம், ஒரு ரவுண்ட் பாட்டம் பேட்டர்ன் வந்து உருவாகலாம், ஒரு we shape ரெக்கவரியாக இருக்கலாம். ஸோ அதனால் இங்கே இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நிச்சயமாக வந்து நடக்கும். எக்ஸாக்டாக இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேட்டர்ன்ஸ் வந்து இங்கே உருவாகும் போது நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். 48,071 அப்படின்றப்போ சஸ்டைன் பண்ணும்போது என்ட்ரி எடுக்கும் நான் வந்து தயாராக இல்லை. 48,071க்கு மேலே பேட்டர்ன்ஸ் உருவாகும் போது நான் என்ட்ரி எடுக்க தயாராக இருக்கேன். சரிங்களா? ஸோ 48,071 அப்படின்ற லெவலை மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன் பண்ணுறப்போ என்னுடைய டார்கெட் அப்படின்றது 47,840 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 47,840க்கு பிறகு 47,642 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன், ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது இந்த 47,642 எப்போ மார்க்கெட் வந்து டச் பண்ணுதோ அப்போ அங்கே ஒரு புல் பேக் வந்து நடக்குது. ஸோ இந்த லெவல்ஸை மார்க்கெட் டச் பண்ணி இங்கேருந்து ரிவர்சல் ஆகும்போது நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஸ்கேல்பிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறாங்க, அப்சைட் போகிறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க, அப்சைட் போகிறாங்க. ஸோ 47,642க்கு ரொம்ப எப்போ ஸ்ட்ராங்காக டச் பண்ணுறாங்களோ அப்போதெல்லாம் அப்சைட் போகும். சரிங்களா? இன்கேஸ் மார்க்கெட் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 47,450 அப்படின்றது ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவல். சரிங்களா? ஸோ 47,724 இருக்க மார்க்கெட்டு ஒரு கேப் டவுன் ஓப்பன் கொடுத்து 47,450 எப்பொழுது வந்து ரீச் செய்யுது. சரிங்களா? அங்கேருந்து நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஆப்ஷன். சரிங்களா? ஸோ ஒரு கால் ஆப்ஷன் அப்படின்றது நமக்கு ஒரு பேட்டர்ன் மூலியமாக வந்து உருவாகலாம். இன்றைக்கி என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து பாருங்களேன். இங்கேருந்து ஒரு புல் பேக் நடந்திருக்கு, இங்கேருந்து ஒரு கேப் அப் வந்து நடந்திருக்கு, இங்கே டச் பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த 47,450 மார்க்கெட் எப்பொழுது பேட்டர்ன் மூலியமாகவோ அல்லது வால்யூம் மூலியமாகவோ வந்து ரிவர்சல் செய்யுதோ அப்போதெல்லாம் ஸ்ட்ராங்கான அப்மூவ் வந்து வருது. ஸோ அப்படி பார்க்குறப்போ இங்கே இருந்து 47,450 ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட் 47,642 வரைக்கும் போகும். சரிங்களா? ஸோ இந்த பிளான் ஃபெயிலியர் மட்டும்தான் நமக்கு புட் ஆப்ஷனுக்கு வழிவகுக்கும். இந்த 47,450 எந்த வித பேட்டர்னும் உருவாகலை, எந்த வித வால்யூமும் உருவாகலை அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறோம். 47,450 அப்படின்ற லெவலில் மார்க்கெட் எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறாங்களோ அப்பொழுது நம்ம வந்து டவுன் சைட் போகலாம். 47,320 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட், 47,160 அப்படின்றது ரெண்டாவது டார்கெட், 47,000 அப்படின்றது மூன்றாவது டார்கெட்டாக இருக்கும். அடுத்து ஃபின் நிஃப்டியில் நாளைக்கு எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட் அப்படின்றது பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாமல் ஒரு ரேஞ்ச் மார்க்கெட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரேஞ்ச் மார்க்கெட்டுக்கு பிறகு நாளைக்கு ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வச்சிங்கன்னா, ஃபின் நிஃப்டியில் ரொம்ப ஸ்ட்ராங்கான லெவல்ஸ் அப்படின்ட்டு நம்ம குறிப்பிட்டிருக்கிறது 21,361, 21,352. இந்த 21,361 அப்படின்ற புள்ளி நமக்கு வந்து ஒரு கால் ஆப்ஷன் லெவலாக வந்து இருக்கும். இங்கேருந்து மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணும்போது கால் ஆப்ஷனாகவும், இங்கே இருந்து நமக்கு பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகும் போது புட் ஆப்ஷனாகவும் வந்து உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இப்போ 21,300 அந்த ரேஞ்சில் வந்து முடிஞ்சிருக்காங்க. கேப் அப்பாக ஓப்பன் ஆகி எப்பொழுது 21,361 அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் பேட்டர்னையோ அல்லது வால்யூமையோ உருவாக்குது அப்படின்றப்போ நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேக் அவுட் நடக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் அருமையான ஒரு ஃபேக் அவுட். ஸோ இங்கேருந்து கால் ஆப்ஷன் போவது போல் இழுத்துட்டு அங்கேருந்து அப்படியே ரிவர்சல் வந்து ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியும் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 21,360லேருந்து கீழே விழுகும்போது அதிகபட்ச டார்கெட் 21,300, 21,300ஐயும் பிரேக் அவுட் பண்ணும்போது 21,240, 21,220, 21,200 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து மார்க்கெட் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். 21,280 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு மார்க்கெட்டு. 21,220 அந்த ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ நம்மளுடைய ஸ்ட்ராங்கான ஒரு லெவலை மட்டும் நான் இப்போ வந்து குறிப்பிட்றேன், 21,150. ஸோ இந்த லெவலில் இங்கேருந்து ஸ்ட்ராங்கான அப், இங்கே டவுன் வராங்க, இங்கேருந்து அப், இங்கே டவுன் வராங்க, இங்கேருந்து அப். சரிங்களா? இப்பொழுது இங்கே மறுபடி வந்து டச் பண்ணும்போது மட்டும்தான் நான் வந்து ட்ரேட் பண்ணுவதற்கு பிளான் வந்து வச்சுருக்கேன். 21,150 பேஸ் பண்ணி இப்போ என்ன நடந்திருக்கு, ஒரு லெஃப்ட் ஷோல்டர், ஒரு ஹெட்டு வந்து ஒரு ரைட் ஷோல்டர் வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த லெவலை மார்க்கெட் எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணுறாங்களோ, 21,180 எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்போது 21,080, 21,040, 21,020 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெவல் அப்படின்றது ப்ரீவியஸாக புல்பேக் லெவலாக இருப்பதனால இங்கே எக்ஸ்ட்ரா இன்னொரு பிளானை நான் வந்து வச்சுருக்கேன். 21,050 பேஸ் பண்ணி, சரிங்களா, 21,150 பேஸ் பண்ணி நமக்கு டபிள்யூ பேட்டர்னோ அல்லது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோ அல்லது இன்வெர்டர் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோ அல்லது நமக்கு ஒரு ட்ரிபிள் பாட்டம் பேட்டர்னோ வந்து உருவாகுது அப்படின்றப்போ நம்ம வந்து கால் சைட் போகணும். சரிங்களா? பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் இங்கே வந்து கால் சைட் போகணும். அவசரப்பட்டு வந்து என்ட்ரி எடுத்துடக்கூடாது. சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு புல் பேக் வருது அப்படின்னா அது மேபி வந்து ரிட்ரேஸ்மெண்ட்டாக இருந்துட்டு எகைன் வந்து பிரேக் அவுட் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேட்டர்ன் உருவாகும் போது மட்டும் வந்து இங்கேருந்து கால் சைட் போய்க்கலாம். அதர்வைஸ் இங்கேருந்து நம்ம புட் ஆப்ஷனுக்கு ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் என்னெல்லாம் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, அதை பொறுத்து எப்படி பேங்க் நிஃப்டியும் ஃபின் நிஃப்டியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.